விண்வெளியில சுத்திட்டு இருக்க இந்த பூமி இல்லைன்னா நம்மெல்லாம் என்ன ஆகும்? எங்க போவோம்? நம்ம உலகத்துல இருக்க உயிர்கள்லாம் கிட்டத்தட்ட மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா? முழு சுற்றுச்சூழல் அமைப்புகளும் சிதைந்து, இனங்கள் மறைந்து, நம்ம பூமியோட கட்டமைப்பே இடிஞ்சு போறது எப்படி நடந்திருக்க முடியும்? இந்த மாதிரி பேரழிவு நிகழ்வுகள் பூமியில பரிணாம கடிகாரத்தையே ரீசெட் பண்ணி புது வகையான உயிர்களுக்கு இடம் கொடுத்துருக்கு. ஐஸ் ஏஜா இருக்கலாம், இல்ல ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து தாக்குனதுனால இருக்கலாம். இப்படி பூமியில இருக்க உயிர்கள் மறுபடியும் புதிய வடிவத்துல தோன்றி இருக்கு. இது வெறும் Science ஃபிக்ஷன் கிடையாது, இது நம்ம பூமியோட வரலாறு. மனிதர்களோட ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா வேர்ல்டு வார்ஸ், கோவிட் இந்த மாதிரி பேண்டமிக்ஸ்னு நிறைய கடந்து வந்திருக்கோம். இருந்தாலும் பூமியோட டைம் லைனை எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பூமி 4.5 பில்லியன் இயர்ஸ் பழமையானது. அதில் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, கிட்டத்தட்ட 5 முறை அப்போ இருந்த உயிரினங்கள்லாம் மொத்தமாக அழிஞ்சிருக்கு. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் என்ன? மறுபடியும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. மாஸ் எக்ஸ்டிங்ஷன் அப்படின்றது பூமியோட ஜியாலஜிக் டைம் ஸ்கேலில் ஒரு குறுகிய காலத்தில் அதிக எண்ணிக்கையில் உயிரினங்கள் அழிந்து போகும் ஒரு உலகளாவிய நிகழ்வு. பூமி 4.5 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி உருவாயிருந்தாலும் ஒரு செல் உயிரினங்கள் வந்தது 3.8 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி. காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சியால காம்ப்ளெக்ஸான உயிரினங்கள் வந்தது. அதில் முக்கியமாக 540 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கேம்பிரியன் எக்ஸ்ப்ளோஷன்னு சொல்லக்கூடியது தான் பல்வேறு விதமான கடல்வாழ் உயிரினங்கள் தோன்றிய காலம். மனிதர்கள் மிக சமீபத்தில் தான் இங்கே வந்தோம், 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. பூமியோட பெரிய டைம்லைனில் இது ஒரு சின்ன போர்ஷன் தான். இதுதான் பூமியோட டைம்லைன். இதை நிறைய சகாப்தங்களாக பிரித்து வச்சிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேம்பிரியன், ப்ரீ கேம்பிரியன் இந்த மாதிரி நிறைய எராஸ் இருக்குது. இந்த பேரெல்லாம் கேட்குறப்ப மனசுலேயே நிற்கலன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தோணும். ஆனால் நம்ம இப்போ சிம்பிளாக இதை இந்த காலகட்டத்திலலாம் எப்போல்லாம் மாஸ் எக்ஸ்டிங்ஷன் ஈவெண்ட்ஸ் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Ordovician Silurian Extinction 440 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் வாழ் உயிர்களோட வாழ்க்கை செழிப்பாக இருந்தது. மீன்கள் பரிணமிக்க தொடங்கி நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வினோதமான உயிர்களால கடல்கள்லாம் நிறைந்திருந்தது. அந்த காலகட்டத்தில் திடீர்னு இந்த கிரகமே மொத்தமாக குளிர்ந்தது. கொஞ்சம் குளிர்லாம் இல்லை, பெரிய ஐஸ் ஏஜ் மாதிரியான பனி யுகம் போல குளிர்ந்தது. திடீர்னு இப்படி ஐஸ் ஏஜ் வந்ததால கரை ஓரங்கள் சுருங்கி கடல் வாழ் உயிர்கள் அழிய ஆரம்பிச்சுது. பனி படலங்கள் வளர்ந்ததுனால கடல் மட்டம் வியந்து போற அளவுக்கு குறைந்தது. கரையோரங்கள் மைல் கணக்கில் கம்மியாச்சு. இதனால கடல் வாழ்விடங்கள் ரொம்ப வறண்டு போச்சு. இது சடனா ஒரு நாள்ல நடந்ததுலாம் கிடையாது. ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி அப்ப இருந்த ட்ரைலோபைட்ஸ்னு சொல்லக்கூடிய கடல் பூச்சிகள்லாம் உணவு மட்டும் தங்கும் இடம் இல்லாம போராட வேண்டியதா இருந்தது. இந்த ஆர்டோவிஷியன் சிலுரியன் அழிவு சுமார் 85% கடல் இனங்கள் மறைய காரணமா இருந்தது. சயின்டிஸ்ட்லாம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, செடிமெண்ட் லேயர்ஸ் ஸ்டடி பண்ணுறப்ப fossil disappearances, chemical signatures and glacial deposits இதெல்லாம் வச்சு தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா வண்டல் அடுக்குகளை ஆய்வு செய்யறது மூலமா புதைப்படிவ மறைவுகள், வேதியியல் கையொப்பங்கள் மற்றும் பனிப்பாறை படிவுகள் இதிலிருந்து தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஐஸ் ஏஜ் படத்துல கூட இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஷனலான வேர்ஷனை நம்ம பார்த்துருப்போம். அதை விட ரொம்ப மோசமாக இருந்தது உண்மையில. இதிலிருந்து தப்பிச்சு சில நிலத்துல இருந்த தாவரங்கள் மட்டும்தான் உயிரோட இருந்தது. அடுத்தது Late Devonian Extinction. அங்கிருந்து 70 மில்லியன் ஆண்டுகள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணா சுமார் 370 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது தான் Late Devonian Extinction. தாவரங்கள் நிலத்தை கைப்பற்ற தொடங்கி பூமியின் மேற்பரப்பையே மாற்றியமைச்ச காலம். தாவரங்களோட வேர்களில் இருந்த ஊட்டச்சத்துக்கள் ஆறுகள் மூலமா கடலை சென்றடைஞ்சது. இது நீர்ல இருந்த ஆக்சிஜனை உட்கொள்ளும் மிகப்பெரிய ஆல்கல் ப்ளூம்ஸ்னு சொல்லக்கூடிய பாசி பூக்கள் உருவாக தூண்டுதலா இருந்தது. இதனால கடல்ல ஆக்சிஜன் கம்மியாகி காலப்போக்கில் 75% கடல் உயிர்கள் அழிஞ்சுது. இது ஒரு சடன் டிசாஸ்டர்னு சொல்ல முடியாது, ஆனால் ஸ்லோ மோஷன்ல நடந்த கொலாப்ஸ்னு சொல்லலாம். இந்த எரால இருந்த ஃபாசில் ரெக்கார்ட்ஸ் பயோடைவர்சிட்டியில வீழ்ச்சியையும் ஆக்சிஜன் இல்லாத மண்டலங்களையும் தெளிவாக காட்டுது. இது பூமியோட எக்கோசிஸ்டம்ஸான சுற்றுச்சூழல் அமைப்புகளை நிரந்தரமாக மாத்துச்சு. மூன்றாவது பெர்மியன் ட்ரையாசிக் எக்ஸ்டிங்ஷன். இது கிரேட் டையிங்னு பேர் கொண்ட பூமியின் மிக கடுமையான பேரழிவு. சுமார் 252 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போதைய சைபீரியால எரிமலைகள் வெடிச்சு சாம்பல், தூசி மற்றும் சல்ஃபர் டை ஆக்சைடு போன்ற நச்சு வாயுக்கள்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா காற்றுல நிறைஞ்சிருந்தது. இது சூரிய ஒளியை மறைச்சு ஆசிட் ரெயின் எனப்படும் அமிலங்கள் நிறைந்த மழையா பொழிஞ்சுது. வளிமண்டலமே ஒரு டாக்ஸிக் சூப்பா மாறிடுச்சு. பெருங்கடல்கள் அமிலத்தன்மை கொண்டதாகி நிலம் கடும் வெப்பமா சுட்டெரிச்சுது. இதனால 96% கடல்வாழ் உயிரினங்களும் 70% நிலத்துல இருந்த உயிரினங்களும் மறைஞ்சுது. பவளப்பாறைகள் வெளுத்திருந்தது, காடுகள் வாடி போச்சு. பொதுவா பேரழிவுல தப்பிக்கிற பூச்சிகள் கூட இதுல மாட்டி பாதிக்கப்பட்டது. பூமியே எண்ணற்ற உயிர்களோட எலும்புகளால நிரப்பப்பட்டது. இதை ஆராய்ச்சி பண்ற விஞ்ஞானிகள் மண்ணில் புதஞ்சிருக்க சாம்பல் அடுக்குகளையும் கார்பன் ஐசோடோப்ஸையும் திடீர் புதைப்படிவ இடைவெளின்னு சொல்லக்கூடிய ஃபாசல் கேப்ஸையும் கண்டு இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல தெராப்சிட்ஸ் எனப்படும் மேமல்ஸ் மாதிரி இருக்க ரெப்டைல்ஸ் மட்டும்தான் குறிப்பிடத்தக்க அளவுக்கு உயிர் பிழைச்சது. இந்த காலத்துல இருந்து தான் பாலூட்டிகள்னு சொல்லக்கூடிய மேமல்ஸ் உருவானது. நான்காவது ட்ரையாசிக் ஜுராசிக் எக்ஸ்டிங்ஷன். இவ்வளோ பேரழிவுகளை சந்திச்சிருந்தாலும் அதுக்கப்புறமும் உயிர்கள் எப்படியும் ஒரு வழியை கண்டுபிடிச்சு வரும்னு சொல்ற மாதிரி உலகம் ஃபுல்லாக வேற வேற விதமான விலங்குகளும் தாவரங்களும் வளர்ந்தது. சுமார் 201 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது தான் இந்த ட்ரையாசிக் ஜுராசிக் எக்ஸ்டிங்ஷன். இப்போ நமக்கு தெரிஞ்ச கண்டங்கள்லாம் பான்ஜியான்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பர் கான்டினென்ட்டா ஒன்னா இருந்த காலம் இது. அதுல ஒரு பிளவு ஏற்பட்டு அந்த பான்ஜியா பிரிஞ்சு மிகப்பெரிய எரிமலை நிகழ்வுகளுக்கு காரணமாக இருந்தது. லாவான்னு சொல்லக்கூடிய எரிமலை குழம்பிலிருந்து நிறைய வாயுக்கள் வெளிவந்ததுனால வெப்பநிலை உயர்ந்துச்சு. பல வகையான ரெப்டைல்ஸ் அண்ட் ஆம்ஃபிபியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கடல், நிலம் ரெண்டுத்துலேயும் வாழ்கிற உயிர்கள்லாம் வெப்பத்தை தாங்க முடியாம 50% இனங்கள் விடை பெற்றுச்சு. ஆனால் இதெல்லாம் இல்லாததுனால ஆரம்ப கால டைனோசர்கள் செழிச்சு வாழ இடம் கிடைச்சது. இதுல தப்பிச்சதுன்னு சொன்னா டைனோசர்களும் மற்ற பாலூட்டிகளும் தான். முக்கியமா டெராபாட்ஸ்னு சொல்லக்கூடிய கார்னிவோரஸ் டைனோசர் தான் இந்த அழிவிலிருந்து தப்பித்தது. ஐந்தாவது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து பூமியில விழுந்து டைனோசர்கள் அழிஞ்சு போன ஒரு எக்ஸ்டிங்ஷன். இதுதான் கிரிட்டேஷியஸ் பேலியோஜீன் எக்ஸ்டிங்ஷன், KPG எக்ஸ்டிங்ஷன்னு கூட சொல்லுவாங்க. சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. 6 மைல் அகலமுள்ள ஒரு சிறுகோள் மெக்சிகோல இருக்க யுக்காட்டன் பெனின்சுலால வந்து மோதுச்சு. 1980ல இந்த இடத்துல ஒரு எனார்மஸ் இம்பேக்ட் கிரேட்டர் இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. இதோட சென்டர்ல இருந்து எடுத்த ரேடியோமெட்ரிக் அனாலிசிஸோட ரிசல்ட் மூலமா அழிவு நிகழ்ந்த அதே காலகட்டத்தில் தான் இந்த இம்பேக்ட் கிரேட்டர் உருவானதை கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி பூமியில இல்லாத space ல இருந்து வந்த ஒரு பாறைன்னு நம்மளால சொல்ல முடியும்? இரிடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எலிமெண்ட் பூமியில அந்த அளவுக்கு இல்லை. ஆனா இந்த எலிமெண்ட் ஆஸ்ட்ராய்ட்ஸ் சிறுகோள்கள்ல நிறைய இருக்கு. இந்த இம்பேக்ட் கிரேட்டரை ஸ்டடி பண்றப்ப இங்க அந்த இரிடியம் நிறைய அளவுல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த பள்ளத்தோட ஷேப்பையும் ஸ்ட்ரக்சரையும் இதுல இருக்க ஷாக்டு மினரல்ஸையும் ஸ்டடி பண்ணி பார்க்குறப்ப இது கண்டிப்பா பூமியில நடக்கக்கூடிய ப்ராசஸால உருவான ஒரு பள்ளமா இருக்க முடியாது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இது கண்டிப்பா விண்லேருந்து ஒரு பாறை மூலமா நடந்த ஒரு பள்ளமாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இந்த தாக்குதல் பில்லியன் கணக்கில் ஆட்டம் பாம்ஸ் வெடிச்சா எந்த அளவுக்கு Energy ரிலீஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு மைல்கள் தூரத்தில் இருந்த எல்லாத்தையும் இன்ஸ்டண்ட்டாக ஆவியாக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. நூற்றுக்கணக்கான மீட்டர்கள் உயரமுள்ள சுனாமி பேரலைகள் பெருங்கடல்களை தாண்டி பரவுச்சு. கடுமையான வெப்பம் மற்றும் இன்ஃப்ராரெட் ரேடியேஷனால உலக வெப்பநிலை அதிகரிச்சுது. பெரும் காட்டுத்தீ கிரகம் முழுவதும் பரவி புகை மற்றும் சாம்பலால மூடியது. இந்த தாக்கம் வளிமண்டலத்துல அதிக அளவுல தூசி, புகை, சல்ஃபர் ஏரோசால்ஸை வெளியேற்றுச்சு. இந்த தூசியெல்லாம் பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகளா சூரிய ஒளியை தடுத்து பூமியை குளிர்காலத்துல ஆழ்த்திடுச்சு. தாவரங்கள்லாம் போட்டோசிந்தசிஸ் எனப்படும் ஒளிச்சேர்க்கை நிறுத்தப்பட்டு ஃபுட் செயின்லேயே பெரிய பாதிப்பை உண்டாக்குச்சு. முதல்ல தாவரங்கள், அப்புறம் அதை சாப்பிடக்கூடிய உயிர்கள்னு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுது. இதெல்லாம் நம்ம சுற்றுச்சூழலை பாதிச்சு 76% பறவைகள் இல்லாத டைனோசர் வகைகள் அழிஞ்சுது. ஆனால் இந்த அழிவில் ஒரு வாய்ப்பு வந்தது. டைனோசர்களோட நிழல்ல வாழ்ந்துட்டு இருந்த சிறிய ஃபஸி மேமல்ஸ்னு சொல்லக்கூடிய பாலூட்டிகளுக்கு திடீர்னு இந்த உலகமே சொந்தமான மாதிரி இருந்தது. அந்த பரம்பரையில வந்தவங்க தான் மனிதர்கள்.
இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் நம்மளையே கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஆறாவதாக ஒரு அழிவுக்கு நம்மளே காரணமாக இருப்போமான்றது தான். இந்த முறை எந்த சிறுகோளையும் எரிமலையையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம காடுகளை அழிச்சு கடலை மாசுபடுத்தி அசுர வேகத்தில் காலநிலையை மாற்றிட்டு இருக்கோம். உருகிட்டு இருக்க பனியில் போலார் பியர்ஸ் மிதக்கிறத பார்க்கும்போதும் காடுகள்லாம் அழிஞ்சிட்டு வர்றதை பார்க்கும்போதும் நமக்கே பயமாக தான் இருக்குது. ஆனால் இதில் விஷயம் என்னன்னா, இந்த முறை நம்ம பார்வையாளர்கள் மட்டும் கிடையாது, பங்கேற்பாளர்கள். இந்த கிரகத்தோட நம்ப முடியாத 4 பில்லியன் ஆண்டுகளுக்கான பரிணாம வளர்ச்சியோட பகுதியாக நம்ம இருக்கோம். இதை கண்டிப்பாக நம்ம மறக்கவே கூடாது. இந்த மாதிரி பூமியில் நடந்த பேரழிவு பற்றிலாம் நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்? ஓ, நம்மளுக்கு முன்னாடி இந்த உயிரினங்கள்லாம் இருந்ததா? ஓ, இப்படிலாம் கூட அழிவு நடக்குமா? இப்படின்றதெல்லாம் மட்டும் பேசுறதுக்காக இல்லை. இந்த மாதிரி எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை யோசிச்சு பார்க்கணும் தான். ஹியூமன்ஸாக இந்த பிளானட்ல நம்ம நிறைய வளர்ச்சியை கொண்டு வந்தாலும் இந்த பிளானட்க்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி செயல்களை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். இதுலேருந்து நம்ம பூமியை எப்படி மீட்டெடுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பெரிய அழிவுக்கு நம்ம காரணமாக இருக்கணுமா? உயிர்கள் செழித்து வாழறதுக்கு நம்ம காரணமாக இருக்கணுமா? முடிவு நம்ம கையில் தான் இருக்குது. space ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம space டைம்.